Mannar மறைமாவட்டத்தில் பணியாற்றியிறந்த ஆயர்கள், குருக்கள், துறவியர் அனைவரையும் நன்றியோடு நினைவு கூறுகின்றோம். இறந்த நம்பிக்கையாளர்களை நினைவு கூர்ந்து செபிக்கும் இம்மாதத்தில் கடந்த 3/11/2025 திங்கட்கிழமை மாலை 5 மணியளவில் mannar மறைமாவட்டத்தில் பணியாற்றியிறந்த ஆயர்கள், குருக்கள், துறவியர் அனைவரையும் நன்றியோடு நினைவு கூர்ந்து அவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக mannar மறைமாவட்ட ஆயர் பேரருட்கலாநிதி அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் mannar புனித செபஸ்தியார் பேராலயத்தில் mannar மறைமாவட்ட ஓய்வு நிலை ஆயர் பேரருட்கலாநிதி இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை, குருக்கள், துறவியர், இறைமக்கள் என பலர் ஒன்று கூடி திருப்பலி ஒப்பு கொடுத்து செபித்தனர். இறந்த எம் ஆயர்கள், குருக்கள் மற்றும் துறவியர் அனைவரும் தமது வாழ்வினாலும் அர்ப்பணம், தியாகம் நிறைந்த இறைபணியினாலும் எமது ஆன்மீகத்தை, பங்கு திரு அவையை, மறை மாவட்டத்தை விசுவாசத்திலும் சமய, சமூக, பொருளாதார, கலை, கலாச்சார, பண்பாட்டு விடயங்களில் அழகுபடுத்தி இருக்கின்றார்கள். எமது மறை மாவட்டத்தில் பணியாற்றியிறந்த ஆயர்கள், குருக்கள், இருபால் துறவியர் அனைவருக்கும் இறைவன் நித்திய இளைப்பாறுதல் அருள தொடர்ந்து இறைவனை வேண்டுவோம்.